மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. தந்தையே, உங்கள் மகன் அகத்தியன் வந்திருக்கிறேன். எனக்கு நல்லாசி புரியுங்கள்.
மகனே அகத்தியா, என்னை வந்து நாடி வந்த காரணம் என்னவென்று அறிய ஆவலாக இருக்கின்றேன்.
தந்தையே, தாங்கள் யார் ஒருவர் ஓம் நமச்சிவாய் என்று பஞ்சாட்சர மந்திரங்களை உபசரித்து தவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டும் வரத்தை தந்து விடுகிறீர்கள்.
உண்மைதான்.
அதேபோல் தங்களிடம் மகிஷாசுர அரக்கன் என்பவன் வரத்தை பெற்று அந்த வரத்தின் மூலியமாக வரும் பெண்கள் அனைவரையும் கற்பை சூறையாடி கொண்டிருக்கிறான். அதர்மம் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. அதற்கு தாங்கள் என்ன உபாசம் செய்து அவனை அழிப்பதற்கு என்ன செய்கிறீர்கள் என்று அறிந்து கொள்ளவே வந்திருக்கிறேன் தந்தையே.
அப்படியா? இதோ உனது தாயை அழைத்து பூலோகத்தில் அவதாரம் எடுக்க செய்து அந்த அவதாரத்தின் மூலமாக பூலோகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற அதர்மத்தை அழித்துவிட்டு மீண்டும் கையில நாடி வருவார். சக்தி சக்தி, பூலோகத்தில் ஒரு நாள் இறக்கப்பட்டது எண்பத்தி நாலாயிரம் ஜீவசந்திகளுக்கு நான் ஒரு நாள் படி அளந்து விட்டு வருகின்ற வேளையிலே எம்மை நோக்கி மகிஷா சரக்கன் என்பவன் கடுந்தவன் புரிந்து கொண்டிருந்தான்.
சுவாமி,
அன்னவனிடத்தில் தோன்றினேன். அன்னவனோ நீ உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அன்னவன் தெரிவித்தான், ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தை பிறந்து ஏழு எல்லையில் அமர்ந்து அது ஒன்று சேர்ந்து என்னுடன் போரிட்டால் அந்த போரில் மரண வேண்டும் என்று கேட்டார். அன்னவன் சொன்ன பிரகாரம் நான் ஒரு வரத்தை கொடுத்து விட்டேன். வரத்தை வாங்கியவன் அழியாத வரத்தை பெற்றான் என்று ஆணவத்துடன் ஆடிக்கொண்டு கூத்தாச்சி பள்ளம் கோபுர கத்தாழை வனத்தில் ஆண்களை கண்டால் அடித்து நொறுக்குவதும் பெண்களின் விலை மதிக்க முடியாத கற்பை சூறையாடி கொண்டிருக்கின்றார். அதற்காக பூலோகத்தில் தாங்கள் அவதாரம் எடுத்து ஏழு பெண் குழந்தையாக அவதாரம் எடுத்து ஏழு எல்லையில் அமர வேண்டும். ஒன்று சேர்ந்து அந்த மகிஷா சரக்கனை வதம் செய்துவிட்டு மீண்டும் கையிலை நாடி வருவாயாக.
சாமி, நான் மட்டும் செல்ல வேண்டுமா? எனக்கு துணையாக வேறு யாரும் வருகிறார்களா சாமி?
உனக்கு துணையாக கொல்லிமலை சின்ன கருப்பும் அழகுமலை பெரிய கருப்பும் ஒரு துணையாக மூன்று பேரும் சேர்ந்து அந்த சூரனை அழித்து விட்டு மீண்டும் கையிலை நாடி வருவாயாக. சக்தி உமைக்கு.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. மகனே சின்ன கருப்பு, மகனே பெரிய கருப்பு, எங்கிருந்தாலும் ஓடி வாருங்கள்.
பிறந்தது மேலாடு சாமி மேலாடு வாழுமே கொல்லிமலை சாமி கொல்லிமலை கொல்லிமலை.
தம்பி தம்பி சின்ன கருப்பு, அந்த கூத்தாச்சி பள்ளம் கோபுர கத்தாலிபுரத்திலே பெண்ணாகப்பட்டது ஆபத்து ஆபத்து என்று அழைத்திருக்கிறது.
அண்ணா அண்ணா சரி. ஆகட்டும் தம்பி, அப்படி ஆகட்டும்.
புறப்பட செல்வோம். அந்த பெண் யார் என்று பார்த்து வர வேண்டும்.
பார்க்க வேண்டும் அண்ணா.
வரிஞ்சி கட்டி கருப்பே வரிஞ்சி கட்டி கருங்காச்சா சுங்கா விட்டு கருப்பே சுங்கா விட்டு.
ஏ கச்சானல்லு வரிஞ்சு கட்டி கருப்பு வரிஞ்சு கட்டி கருங்காட்டு சுங்கா வீட்டா கருப்பு சுங்கா வீட்டி சுங்கா வீட்டி.
தம்பி அப்படி இருந்தால் அது சீக்கிரமே செல்ல வேண்டும்.
அண்ணா ஆகட்டும் அண்ணா.
புறப்பட செல்வோம்.
எப்படி
ஆமாண்டவரே,
அதாவது அந்த வேட்டைகள் ஆட வேண்டும் அண்ணா. எப்படி என்றால் வில்லம்பு தான் எடுத்து அண்ணா கருப்பு நீதான் வேகமாக ஒன்று வாடா அண்ணா கருப்பா.
வில்லம்பு கையில எடுத்து சின்ன கருப்பு நீதான் வேகமா ஓடி வாடா சின்ன கருப்பு.
வில்லம்புதான் நீதான் வில்லம்புதான் நான் எடுத்து அண்ணா கருப்பு நீதான் வேகமாக கொண்டு வாடா அண்ணா கருப்பா.
வில்லம்பூதான் நடத்தி சின்ன கருப்பு வேகமா முடிவடா சின்ன கருப்பு.
அப்படி ஹோ ஹாய் அப்படி ஹோ ஹாய் அப்படி ஹோ ஹாய் அப்படி ஹோ ஹாய் அப்படி ஹோ. அண்ணா இருந்தாலும் இன்னும் அது விரைவாக அங்கு பார்த்தாயா? அங்கு வான்கள் எல்லாம் துள்ளி ஓடிக்கொண்டிருக்கிறது.
உண்மைதான் தம்பி, உண்மை.
எப்படி என்றால் வாடைக்கு தாகம் கண்ணி வைப்போம், மலையோரமா முட்டி இருப்போம், நாம மலையோரமா முட்டி இருப்போம்.
ஏ மடக்குதோ கனிவு போ மலையோரோ ஒட்டி இருப்போம், மலையோரமா ஒட்டி இருப்போம். ஹே, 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 ஹே.
ஏய்.